அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் 27ஆம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் டேபிளை பற்றி ஒரு கட்டண பயிற்சி துவங்கியிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி அறிந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்கள், அழைத்து பேச வேண்டாம். இந்த கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இங்கே வந்து நம்மளுடைய எண்ணத்தை, நம்மளுடைய பார்வை, நம்ம பெற்ற அனுபவத்தை தான் உங்ககிட்ட பகிர்கிறோம். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் இல்லைன்ட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எப்போதுமே நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் வெற்றி அல்லது தோல்வி என்று உண்டு. ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஆர்ட்ஸ். இது நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கிரியேட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது என்எஸ்சி வந்துட்டு ஒரு ஹெட்ஜிங் ஸ்டைலாக ஒரு 10, 15 அல்ல 20 ஸ்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தானா அப்படின்னா இல்லை. எத்தனை பேர் இதில் பங்கேற்கிறாங்களோ அவங்க தனித்தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அப்போ அத்தனை ஸ்ட்ராட்டஜி உள்ளே இருக்குது. அப்போ நம்மளுக்கு என்று ஒரு தனி ஸ்ட்ராட்டஜியை நம்ம கிரியேட் பண்ணணும். அதற்கு மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எப்படி வந்துட்டு ஒரு காவல்துறை அதிகாரிகளோ இல்லை நீதிமன்றமோ பார்த்தீங்கன்னா ஒருவர் யாராவது இறந்திருந்தால் அவர் எப்படி எதனால் இறந்தார் என்று பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் சொல்லுவாங்க. நிறைய பேர் சந்தை முடிந்ததுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது யார் வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பு எடுக்காமல் நீங்கள் எந்த வியாபாரமும் செய்ய முடியாது. அதில் மிக மிக முக்கியம் என்னெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இதை பொதுவாகவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வணிகம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை முதலிடுங்க. ஒன்று ப்ராஃபிட் வந்திருக்கும், இல்லைன்னா லாஸ் வந்திருக்கும், இல்லைன்னா ட்ரேடே நோ ட்ரேடு அப்படின்னு பண்ணியிருப்பீங்க. அப்போது இந்த மூன்றுக்கும் உள்ள தொடர்பை நீங்கள் பின்பற்றணும். அப்போ எதனால் இதை செய்தீர்கள்? அப்போ லாபம் வரும்போது ஏன் வந்தது, நட்டம் ஏற்படும் போது ஏன் ஏற்பட்டது, நோ ட்ரேட் அப்போனா ஏன் வணிகம் செய்யவில்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எதையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் நம்ம முதல் 9:15 3:30 வரை நம்மளுக்கு சந்தையில் வியாபார நேரம். இதில் நம்ம முழுக்க முழுக்க ஆப்ஷன் வியாபாரத்தை பற்றி மட்டும் பார்க்கறதுனால இதில் எந்த நேரத்தில் நீங்கள் வணிகம் மேற்கொள்கிறீர்கள், மேற்கொள்ளும் போது இப்போ நீங்கள் சந்தையில் முழு நேரம் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் சிலர் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ 9:15 10 மணி, 12 மணி, 2 மணி, இப்படி பிரித்து கொண்டு எந்த நேரத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறது, இதுதான் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது நடக்காமல் போகுது அப்படின்னா எந்த நேரத்தில் அப்படிங்கிறது தான். இது ஏன் பார்க்க சொல்கிறோன்னா, நம்ம வந்து ஒரு வியாபாரத்தை எடுத்துடுவோம், சிறு நட்டமாக இருக்கும், நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், அதில் வெளியேற மாட்டோம். இன்னும் நேரம் இருக்கல, 10 மணி தானே ஆச்சு, 10 மணிக்கு ஒரு பொசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா 10 மணி தானே ஆச்சு, இன்னும் 3:30 மணிக்கு தான் சந்தை முடியுது, இன்னும் நம்மளுக்கு நேரம் இருக்கிறதே, காத்திருக்கலாம் அப்படின்னு. இதே 2 மணிக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தை முடிவதற்கு 1.5 மணி நேரம் தான் இருக்குது, காத்திருக்க வேண்டாம், நட்டமோ லாபமோ வெளியேறலாம். அப்போ என்ன ஆகும், எந்த எந்த நேரத்தில் வியாபாரம் அதிகமாகும், எந்த நேரத்தில் வியாபாரம் குறைவாக நடக்கும். அப்போ வியாபாரம் குறைவாக ஏற்படுற நேரத்தில் நீங்கள் பங்கேற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்ப்பதற்காக. அப்போ எந்த நேரத்தில் வியாபாரம் அதிகமாக நடைபெறுகிறது அப்படிங்கிறதை முதல்ல எடுக்கணும். இது ஒன்று. அடுத்தது, நீங்கள் சந்தையில் நியூஸை பற்றியோ கேண்டில் ஸ்டிக்கை பற்றியோ எது வேணாலும் நீங்கள் பின்பற்றிக்கோங்க. அதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, நம்ம வரைபடம் பார்க்க போகிறது கிடையாது, செய்திகள் பார்க்க போகிறது கிடையாது, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்து என்னென்ன நடக்கிறதோ அதற்கூட அளவீடுகளை நீங்கள் எடுக்கணும். இப்போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சந்தை இருந்தால் என்ன நடைபெறுகிறது, குறைவாக இருந்தால் என்ன நடைபெறுகிறது. இதே பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 ஒரு 10 மணி இல்லை 11 மணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சந்தை இருக்குது அப்படின்னா கால் ஆப்ஷனுடைய மதிப்பு உயர்ந்து காணப்படும். இதுவே ஃப்ளாட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா கால் ஆப்ஷனோட வேல்யூவும் குறையும், புட் ஆப்ஷனோட வேல்யூவும் குறையும். இப்போ இது பாருங்கள், ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி சந்தை 34 புள்ளிகள் ஏற்றத்தில் முடிஞ்சிருக்கு. இப்போ நிஃப்டியோடதை எடுத்து பாருங்க, 34 புள்ளிகள் ஏற்றம். அப்போ என்ன ஆகணும், கால் ஆப்ஷன் எல்லாமே பாசிட்டிவில் இருந்திருக்கணும். இங்கே பாருங்க, கால் ஆப்ஷன் நம்மளுக்கு 7% வீழ்ச்சி, நம்மளுக்கு 500 கால் 12% வீழ்ச்சி, 400 புட் ஆப்ஷன் 58% வீழ்ச்சி. அப்போது பாசிட்டிவாக இருந்தாலும் கூட கால் ஆப்ஷன் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சாச்சு. அப்போது இதே 9:15 10 மணிக்குள்ள இந்த மாதிரி 30 புள்ளிகள் பாசிட்டிவில் இருக்குது அப்படின்னா கால் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். இதே 11 மணிலிருந்து 1 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே ப்ளஸில் இருந்தாலும் கால் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போது இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஆய்வு செய்யணும். இது வந்து தான் டிகே அப்படின்னு சொல்கிறது. அப்போ டிகே ஆகிற பொருளை நீங்கள் பை பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போது சந்தையை பொறுத்தவரை நீங்கள் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே மார்க்கெட் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்குன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும். அடுத்தது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் இருக்குது, இதுக்கு பேர் பாசிட்டிவ் ஓப்பன் சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் என்ன தாக்கம் இருக்குது? கீழே ஓப்பன் பண்ணுறது நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்ன தாக்கம் இருக்குது அப்படிங்கிறது. அப்போது இதே ஸ்பாட் ஃபியூச்சரோட இம்பேக்டில் ஃபியூச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அப்போ கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ கால் சைடு டைம் வேல்யூ இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் இருந்தால் என்ன நடக்குது, நெகட்டிவ் ஓப்பன் இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இதை பாசிட்டிவ் ஓப்பன் கொடுக்கும்போது நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ இதற்கு உட்பட்டு இருந்தால் என்ன நடைபெறுகிறது, இதற்கு அதிகமாகவோ இதற்கு குறைவாகவோ இருந்தால் என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் பின்பற்றி குறிப்பெடுக்கணும். அப்புறம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நீங்கள் அதிகமாக வணிகம் செய்து ப்ராஃபிட் பண்ணுறீங்களா அல்லது லாஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு எடுக்கணும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறவனை நீங்கள் அதிகமாக வியாபாரம் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறீங்களா இல்லை லாஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற குறிப்புகளை எடுக்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இதைத்தான் நம்ம வந்து ஒரு பிரேத பரிசோதனை செய்கிற மாதிரி ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். நீங்கள் உங்களோட வர்த்தகத்தை எங்கெல்லாம் தவறு நிகழ்ந்தது அப்படின்னு நீங்கள் பண்ணணும். இப்போ பாருங்க, நேற்றைய வணிகத்தோட ஹையை இன்னைக்கு கடந்திருக்கு. நேற்று முடிவுற்ற விலை பார்த்தீங்கன்னா 22,368. இன்னைக்கு சந்தை வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. நேற்று ஹையை கடந்திருக்காங்க. அதை கடந்து 22,476 தான் போயிருக்காங்க. க்ளோசிங்கில் வந்துட்டு லோ வந்து பார்த்தீங்கன்னா 22,384. அப்போ நேற்றைய லோவை பிரேக் பண்ணல, நேற்றைய ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் நேற்றைய ஹைக்கு கீழே வந்துட்டாங்க. ஆனால் நேற்றைய க்ளோஸை விட நல்ல க்ளோசிங். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு எஸ்டர்டே ஹையுக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் உட்பட்டு சந்தை நகர்வு இருந்ததுன்னா, இதற்கு இன்பிட்வீனில் இருந்ததுன்னா டிகேக்கு உண்டான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ இதில் நான் வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹைங்கிறது 22,447. இப்போ பாருங்கள், லோ 22,384 அப்படிங்கிறது இன்றைய லோ.
447ங்கிறது எஸ்டர்டே ஹை. அதை கடந்து நம்மளுக்கு எவ்வளோ ஹை வச்சுட்டாங்க? 22,476 வச்சுட்டாங்க. அப்போது இதுதான் இன்பிட்வீன் நேற்றைய ஹையுக்கும் இன்றைய லோ வந்து இது. அப்போ நேற்றைய லோ எவ்வளோ? 22,349. அப்போ இந்த இருந்து இதுக்குள்ளே இருக்கிற வர சந்தை இருக்கிற வர உங்களுக்கு வந்துட்டு ஒரு பையிங் ப்ரெஷரோ இல்லை செல்லிங் ப்ரெஷரோ இருக்காது. இது வந்து முற்றிலும் செல்லருக்கு உண்டான சந்தையாக, செல்லர் வந்து பயப்படாத இடத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். செல்லர் பயப்படலைனாலே டிகே தான் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அப்போ எப்போ பயப்படுவாங்க? 22,447க்கு மேலே இருக்கிற வரை தான் பயந்துருப்பாங்க. அப்போ அதுக்கு மேலே இல்லாத பட்சத்தில் சந்தை இதற்குட்பட்டு வந்துட்டாங்க. நேற்றைய லோவுக்கும் நேற்றைய ஹைக்கு உட்பட்டு இருக்கிற வரை சந்தை மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி டிகே ஏற்படுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் குறிப்பெடுத்து பார்க்க வேண்டும். மிக முக்கியமாக சந்தையை நீங்கள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். 22,400 கால், 22,500 கால், 22,400 புட் அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போது 22,400க்கும் 22,500க்கும் சண்டையாக இருக்க போது இதில் நடுநிலை 22,450. அப்போ 22,450 சொல்கிறது தான் மார்க்கெட் கேட்கறக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ 22,450 இப்போ நம்ம எடுத்து பார்க்கணும். 22,450 அடிப்படையில் மார்க்கெட்டோட க்ளோசிங் 41 ரூபா. அப்போ 22,491. 22,450 புட் நம்மளுக்கு 80 ரூபா. அப்போ 22,370 இப்படி இருக்குது. ஹை பார்த்தா 22,450 106 ரூபா. அப்போ 22,344. இவங்க 95 ரூபா. அப்போ 22,545. இந்த ஜோன் நம்ம பார்த்துட்டோமா? இப்போ 22,450 கால் புட்டோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் நீங்கள் பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அதுக்கு முன்னாடி ஆப்ஷன் செயினுக்குள்ளே போயிட்டு இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு 15க்கு உட்பட்டு தான் இருக்குது. இப்போ 22,450 காலுடைய ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம போய் பார்க்கணும். அப்படி ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கும்போது நம்மளுக்கு பல விஷயங்கள் நம்மளுக்கு உள்ள புலப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை 86 ரூபா. அப்போது மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹையை கடந்து 30 புள்ளிகள் ஏற்றமாயிருக்கு. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? நேற்றைய ஹையை கடந்து நம்மளுக்கு ஒரு 3 ரூபாய் பயணம் கூட நடைபெறலை.
அதே மாதிரி நேற்றைய லோ அதற்கு இன்றைய லோ அதற்கு உட்பட்டு இருக்கு. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் 93, 93ங்கிறது 4 நாளைக்கு முன்னாடி வந்தது. அப்போ அதுவே இந்த ஹை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் பார்க்கணும். அப்போ இவங்க 94க்கு மேலே இருந்தால் ஒரு மாதிரியும், இவங்களோட குறைந்தபட்சமாக பார்த்தா 28 ரூபா, 9 ரூபா, 36 ரூபா. அப்போ 9 ரூபாங்கிறது தான் குறைந்தபட்சமாக இருக்குது. அப்போ இதில் 9 ரூபாய்க்கும் 93 ரூபாய்க்கும் இம்பேக்டட் பார்த்து நீங்கள் இதை வந்து முடிவு பண்ணணும். இப்போது இவங்க 93ஐ கடக்கவில்லை எனில் 22,450 93 ரூபாய் கடக்கலைன்னா மார்க்கெட் 22,543 தாண்டுவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. இது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ். இது வந்து சந்தைக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ 22,450 கால்னால உங்களுக்கு இதை தாண்டவில்லை எனில் அப்போ உடனே நம்ம அடுத்தது புட் ஆப்ஷன் 22,450 புட் ஆப்ஷனை பார்க்கணும். அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நீங்கள் போட்டு பார்க்கணும். இதில் பாருங்கள், நம்மளுக்கு நேற்றைய லோ 101 ரூபா, அதற்கு முன்பு 133 ரூபா, நமக்கு 71, 80 வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்தது லோயஸ்ட் லோவாக 53 ரூபா இருக்காங்க. அப்போது ஹை வந்து 106 இருக்காங்க. அப்போ இந்த 106 தாண்டுனா 157. அப்போ இருந்தாலும் 22,450 106 ரூபாய் ஹைனா நம்மளுக்கு 22,344 அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அப்போ இதில் யோசிச்சு பாருங்க, 22,344. அப்போ இவங்க 106 ரூபாயை தாண்டவே இல்லை. 22,450 புட்டு வந்து 106 ரூபாயை தாண்டவே இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா சந்தை இதற்கு கீழே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ 22,344 22,543 ரொம்ப முக்கியமானதாக படுகிறது. எதன் அடிப்படையில்னா 22,450 அடிப்படையில். அப்போ இது அனைத்துமே நீங்கள் இப்படி தான் சந்தையை பார்க்க வேணும், யார் போட்டியாளர்னு பார்க்கணும், இது ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல் சந்தையை பொறுத்தவரை இண்டெக்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இந்த இண்டெக்ஸ் ரேஷியோ நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் முரண்பாடு இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரியும், முரண்பாடு இல்லைன்னா ஒரு மாதிரியும் நடக்கும். இது எல்லாமே நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையெல்லாம் நீங்கள் உற்று கவனித்தால் மட்டும்தான் இதனை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். முதல் போட்டியாளர்களை பற்றி தெரியணும். இது எல்லாம் சந்தையில் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் எப்படியெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் ஃபீட்பேக்காக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.